வெட்டும்போது காது ரத்தம் வந்துருச்சு.
ஓ!
ரத்தம் வரும்போது இந்த அம்மா போய்க்கிற காடுக்குள்ளே வேற இருக்கு. ஏன் செடிக்குள்ளே உட்கார்ற, நம்ம பேர் பெட்டதம்மன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சிட்டோம் ரங்கநாதன்.
சரிங்க. ம். இப்போ இங்கே வந்து இன்னும் அடைக்கலைங்க.
அடிக்கல, உள்ள போயிட்டு போயிட்டு இருக்குது, அடிக்கிறது இல்லையா?
ஓ! இன்னும் போகுதுங்களா? ஆனால் யாரும் போகிறது இல்லைங்க.
சாமி போய் அதில் வந்து உள்ளே போக போயிட்டு வெளியே வந்துடுவோம்.
சரி, சரி. சரிங்க. காரமடையில் இருக்கக்கூடிய அந்த அரங்கநாதரோட ஒய்ஃபு தாங்க இங்கே இருக்கக்கூடிய Bettathamman. Hey guys, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காரமடைக்கு பக்கத்தில் பெட்டதம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன். அது வந்து அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு கை காட்டுறேன் பாருங்க. அந்த தூரத்தில் ஒரு சின்ன ஒரு இடம் மாதிரி தெரியுது. அந்த இடத்துல வந்து அந்த அம்மன் கோயில் வந்து இருக்குதுங்க. இந்த இடம் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, காரமடையில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் அவரோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கிற அம்மனை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அம்மனுக்கு நிறையா ஸ்டோரி எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ காரமடையில் வந்து நிறையா விசேஷ டைம்லாம் நடக்கும்போது இங்கே இருக்கிற அம்மனை வந்து அழைச்சிட்டு போவாங்களாமா. அழைச்சிட்டு போயிட்டு மறுபடியும் திருப்பி அடித்து தாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல் வந்து நான் கேள்விப்பட்டிருந்தேங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் மேலே இருக்கிற அந்த பெட்டதம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம போய் பார்க்கலாம். இதில் வந்து இப்போ வந்து நம்ம வண்டியில் தாங்க மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கே ஸ்டெப்ஸும் வந்து வண்டி வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு நிப்பாட்டிட்டு அதுக்கு மேலே ஸ்டெப்ஸில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரெண்டு மலைக்கு சென்டரில் வந்து அது அமைஞ்சிருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன். வாங்க போய் பார்க்கலாம். இன்னும் முடிக்கலையா? மக்களை, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து வண்டியை நம்ம நிப்பாட்டுற மாதிரி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம வந்து வண்டி நிப்பாட்டிட்டு சைட் லாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஸ்டெப்ஸ் அப்படியே மேலே போகுதுங்க. அங்கே இருக்கிறது ஒரு சின்ன மண்டபம் மாதிரி ஒரு சின்ன இதை கட்டியிருக்காங்க.
அன்னதான மண்டபம்.
இப்போ நம்ம இது எவ்வளோ தூரம் பிரதர் போக முடியும்? எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கும்?
இது 100 ஸ்டெப்ஸ் இருக்கும், அவ்வளோ.
100 இருக்குமா? கோயில் வந்துடும்.
ஆ, பக்கம் தான்.
அவ்வளோதான். நம்ம அங்கே இங்கேருந்து மேலே போனால் ஒரு 100 ஸ்டெப்பில் வந்து கோயில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. வாங்க போய் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். கைஸ், கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஸ்டெப்ஸ் நம்ம அப்படியே மேலே ஏறி வந்திருப்போம். இங்கே சின்னதாக ஒரு மண்டபம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், மண்டபத்தை தாண்டி வந்தோம்னா இப்படி தாங்க இருக்குது. ஸ்டெப்ஸ் வந்து ஒரு சின்ன மலை மேலே அப்படியே மேலே ஏறுது. கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்டெப்ஸ் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாப்புல. வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். என்ன சவுண்ட்லாம் வருது? பார்த்துங்க, ஏதாவது கிளம்பிட போகுது. இந்த
உடக்காய்.
உடக்கையா? ஸோ இதெல்லாம் வந்து ரீசெண்டாக ஒரு 10 வருஷத்துக்குள்ளே ஆன ஒரு விஷயம்.
10 வருஷத்துக்குள்ளே தான் மண்டபம். இந்த மாதிரி மண்டபம், ரோடு போட்டது.
ம் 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 இதெல்லாம்
இந்த மாதிரி காங்கிரீட் எல்லாம் இங்கே இல்லவே இல்லைங்க. வெறும் கல் ஸ்டெப்ஸ் தான்.
ஒரு மண் தடமாட்டம் இருந்துருக்குதுங்க அந்த காலத்தில்.
மண் தடமாட்டம் இருக்கும். இதில் கல்லில் சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக தான் இருந்துச்சு.
ம். கிட்டத்தட்ட இது ஒரு எவ்வளோ வருஷம் இது பழமையாக இருக்கும்? ஒரு கணிப்பில் சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 300 வருஷத்துக்கு மேலே இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஏன்னா எங்கள் பாட்டிங்க காலத்துலேருந்து இந்த இது ஃபேமஸ்.
இங்கே என்ன
இது ஒரு மரத்துக்கு ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அவ்வளோ.
ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, பட் ஆனால் ஏதோ கும்பிட்டுருக்காங்களே.
இங்கே ஒரு மரத்தில் வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்க.
கீழேருந்தே நடந்து வரணும்.
ம்.
அதனால் ரொம்ப தூரமாக தெரியும்ல, அதனால் இது பாதி மலை மாதிரின்னு கணக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு
இப்போ எப்படி நம்ம வண்டியில் வந்த இடத்துலேருந்து கீழேருந்து வரணும்?
நம்ம கீழே இன்னொரு மண்டபம் பார்த்தோம் தெரியுங்களா?
ஆமாம்
ஒருத்தர் இப்போ பைக்கில் உட்காந்துட்டு இருந்தார்ல, அது வரைக்கும் தான் ரோடே இருந்துச்சு.
ஆமாம். ஓ, அங்கேருந்து நடந்து வரணும்.
அங்கேருந்து மண் தடம் மாதிரி தான் இருந்தது.
ஓ ஓகே.
அங்கேருந்தே நடந்தால் வருவாங்களாம்.
அப்படிங்களா?
அதுக்கப்புறம் வண்டி ஏறவும் முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப டேப்பராக தான் இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு வண்டி இவ்வளோ தூரம் வர அளவுக்குலாம் எல்லாம் இந்த ஒரு 10 வருஷத்துக்குள்ளானது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. மறுபடியும் செஞ்சுட்ருக்காங்க போல், அங்கே பாருங்கள்.
ஆமாம், வேலை நடந்துட்டு தான் இருக்கணும்.
ம். இன்னொரு மண்டபமா?
ஆ, நிழல் கூட தாங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி.
ஆ. ம்.
ஏன்னா இப்போது இந்த பெட்டதம்மன் அழைப்பு வந்து சாமி வந்து ரொம்ப தூரமெல்லாம் ஒட்டுக்கா நடக்காதுங்க.
ஆ சரி.
இடையில இடையில உட்காந்துக்கும்.
ஓ, அந்த காரமடை சாமியவா?
காரமடை வரைக்கும் போகிறதுக்கு, காரமடைக்கு சாமி அழைச்சிட்டு போகிறது வந்து ரொம்ப தூரத்துக்கு போகாது. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் வந்து உட்காந்துக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இப்போ வந்து இதெல்லாம் அடிக்க கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு டைம் மண்டபம் மாதிரி கட்டிடுறாங்க.
ம். அப்படியே விசு விசுன்னு காற்று அடிக்குது, நம்ம பாட்டு அப்படியே ஏறிட்டு இருக்குங்க. நல்லாயிருக்கு.
வெயில்னாலும் பெருசாக தெரியல காற்றடிக்கிறது.
அவசரத்தில் நாங்கள் வந்து வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரலைங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, மேலே தண்ணி வரும்னு சொல்லி சொல்கிறாப்புல.
மேலேயும் பைப் இருக்கு, பைப் இருக்குது, நல்ல தண்ணி பைப் இருக்குது.
வாங்க போய் பார்ப்போம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அவ்வளோக்கா ஆட்களை காணோம்.
மேக்ஸிமம் அமாவாசை பௌர்ணமி நாள், அப்புறம் அப்புறம் பெருமாள் தானே சனிக்கிழமை நாள், சனிக்கிழமை நாள் இருக்கும்.
இங்கே விசேஷம். ம். சனிக்கிழமை. ஓ, வெள்ளிக்கிழமெல்லாம் அவ்வளோக்கா இருக்குது. மேலே அம்மன் சன்னதி போக வேற என்ன இருக்குது?
வேற அம்மன் சன்னதி மட்டும்தான் இருக்குங்க.
ஆ,
எனக்கே தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு மறந்து.
மறந்துட்டீங்களா? சின்ன வயசில் வந்ததாட்டா.
கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு நானே வந்து.
ம் ம்.
ஆனால் அந்த பெட்டதம்மன் நாளை பண்ணைக்கெல்லாம் இங்கெல்லாம் இப்படிலாம் நடக்க கூட முடியாது.
ஆ,
சரியான க்ரௌடாக இருக்கும், சரியான க்ரௌடாக இருக்கும்.
பயங்கர கூட்டம் இருக்கும்.
வந்துக்கிட்டே இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மண்டபத்துலாம் நிற்க வச்சு அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பாங்க,
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
மோர் ஊற்றிட்டு இருப்பாங்க, அன்னதானம் சாப்பாடு கொடுப்பாங்க.
ம் ம்.
இந்த ஊர்க்காரங்களுக்கு அதுதான் பெரிய திருவிழா.
இங்கேயும் தண்ணி இருக்க மாட்டா பிரதர்?
இது இந்த ஒர்க் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம்.
ஓ, இங்கே காரை போடுறதுக்கு.
இந்த
இதாங்க இப்போ நம்ம வந்த வழி. அங்கே பாருங்கள், கொஞ்சம் சிட்டி தெரியுது. இந்த மேலே போனோம்னா இந்த காரமடை மேட்டுப்பாளையம் இடம்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். 100 படிக்கட்டுனாரு, போயிட்டு இருக்குது.
இல்லை அவ்வளோதான். இந்த கரண்ட் திரும்பி
ஆ
மேலே ஏறினா போதும்.
ரைட்டு. இங்கே வேறு ஏதாவது குகை ஏதாவது இருக்கா பிரதர்?
பிரதர் சின்ன வயசில் சொல்லியிருக்காங்க, நான் இப்போ காட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னாங்க.
இருக்குன்ட்டு. ம். அதான்
நாங்கள் அது சின்ன வயசுனால பாதி தூரம் வரைக்கும் போனோம்.
இங்கே ஏதோ தடுப்பு போட்டிருக்காங்க, மேலே போகிற மாதிரி இருக்குது.
பாதி தூரம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டோம்.
ஓ, குகை பார்க்கவா?
குகையை பார்க்கலான்ட்டு தான் போனது.
ஆ,
அது சரி அப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் பெருசாக இது இல்லைன்ட்டு சேஃப்டி இருக்காதுல்லன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரைட்டுங்க.
அது மேலே ஐயரோ யாராவது இருந்தாங்கன்னா விசாரிச்சோம்னா தெரியும்.
கேட்டு பார்ப்போங்க. ஓகே கைஸ், வாங்க கொஞ்சம் தூரம் கோயிலிருந்து உங்களுக்கு நான் கன்டினியூ பண்ணுறேன். மக்களே, நம்ம ஒரு ஸ்டேஜ் ஏறி வந்ததுக்கப்புறம் லெஃப்ட் சைடு மேலே ஏறும்போது லெஃப்ட் சைடு, இறங்கும்போது ரைட் சைடு. ஒரு பாறையில் பார்த்தீங்கன்னா அங்கே மேலேருந்து ஏதோ ஒரு சுனையில் தண்ணி வந்து அப்படியே வழிஞ்சிட்ருக்கு. அதை பாருங்களேன். அங்கே வந்து சின்ன ஓஸ் போட்டு கீழே ஒரு ட்ரம் நம்ம வரும்போது இருந்தது பார்த்தீங்களா, அந்த ட்ரம்முக்கு இங்கேருந்து தண்ணி கொண்டு போகிறாங்க அந்த ஓஸ் வழியாக. பட் ஆனால் நம்ம இப்போ கைக்கு எத்துற தூர அளவுக்கு இல்லைங்க, நம்ம குடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு. இன்னும் வந்து கொஞ்சம் தூரமாக இந்த மண்டபம் ஏறி போயிட்டு இந்த அங்கே போயிட்டு அது அங்கே தெரியுதா, இந்த அந்த இடத்துல வந்து லெஃப்ட் சைடு வந்து கட் பண்ணி மேலே ஏறினா கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க.
லெஃப்ட் சைடு
வாங்க போகலாம். கைஸ், நம்ம வந்து அந்த கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான், அப்படியே மேலே ஏறினோம்னா நம்ம அந்த கோயிலை வந்து போயிடலாம். ஒரு சின்ன மலை, ஒரு 200 150 ஸ்டெப்ஸ் தாங்க இருக்கும். அப்படியே மேலே வந்தோம்னா நம்ம அந்த கோயிலை வந்து ரீச் பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு இங்கேருந்தே தெரியும் அந்த கோயில் அதுதான். இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுற அளவுக்கு வராதுல்ல, காட்டுறவாங்க. பட் ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இருந்தாலுமே இங்கே சனிக்கிழமை தான் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி, அதனால் இன்றைக்கி வந்து அதிக கூட்டம் இல்லைங்க.
ஐயர் இருக்காருங்க.
இருக்காப்புல ரைட், பூசாரி வந்து இருக்காப்புலிங்களாமா.
ஆ
நம்ம போயிட்டு அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்டு பார்க்கலாம் வாங்க. காரமடையில் இருக்கக்கூடிய அரங்கநாதர் டெம்பிளுக்கும் இங்கே இருக்கிற பெட்டதம்மனுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரமடையில் இருக்கக்கூடிய அந்த அரங்கநாதரோட ஒய்ஃபு தாங்க இங்கே இருக்கக்கூடிய பெட்டதம்மன். இப்போ வந்து மாசி மாதத்தில், வருஷா வருஷம் மாசி மாதத்தில் எப்போவுமே தேர் திருவிழா நடக்கும் காரமடையில். அது அந்த அப்படி நடக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மனை வந்து தேர் நடக்கிறதுக்கு முந்தின நாள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் திருக்கல்யாணம் முடித்து அங்கே நைட் வந்து தேர் திருவிழா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. அந்த நிகழ்வு வந்து இந்த மலையில் இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு அம்மனுக்கு ஒரு மலை இருக்குன்னா அது இந்த பெட்டதம்மன் கோயில் தாங்க. நிறையா ஸ்டோரிஸ் வந்து இன்னும் இருக்குது. இப்போ வந்து நம்ம எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கீழே வந்து ஒரு தீபஸ்தம்பம் இங்கே வச்சுருக்காங்க, இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் அதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு நாகரோட ஒரு கோயில் ஒன்று இருக்குங்களாமா, ஸ்ரூபம்.
ஸ்ரூபம்
இப்போ வந்து நம்ம அந்த இடத்துல போயிட்டு ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல கால் கழுவிட்டு நம்ம அந்த நாக ஸ்ரூபம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் வழிபட்டுட்டு தான் மேலே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
சின்னதாக குளம் மாதிரி.
ஒரு சின்ன விளக்கு மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. இங்கே வந்து நாக சிலை மாதிரியெல்லாம் இல்லைங்க, ஒரு ஜஸ்ட்டு அந்த பாறையில் அந்த திருநீர் பூசியிருக்காங்க. சிலையெல்லாம் இருக்கிற மாதிரி எதுவும் எந்த ஒரு தடையுமே இல்லை. இதுக்கு மேலே தாங்க அந்த அம்மன் கோயில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கும்பிட்டாச்சு. இப்போ வாங்க மேலே போகலாம்.
அந்த காலத்தில் வந்து கார செடி காரமடாங்க.
சரிங்க.
கார செடிக்குள்ளே வந்து ரங்கநாதர் போய் உட்காந்துட்டார்.
சரிங்க.
உட்காரும்போது தான் தொட்டி நாய்க்கர் இருந்து அங்கேருந்து மாடை ஊற்று விட்ருக்குறாங்க. டெய்லி வந்து பால் ஊற்றுது செடி மேலே, ஆள் இல்லாமல் ஊற்றுது. மாடு மேய்க்கவே நல்லா பார்த்துட்டேன், செடி மேலே தான் ஊற்று சாமின்னு சொல்லிட்டு அவங்க போய் போய் அந்த நாய்க்கர் வந்து போய் செடி போய் வெட்டுன்னு இருக்கிறோம். வெட்டும்போது காது ரத்தம் வந்துருச்சு.
ஓ!
ரத்தம் வரும்போது இந்த அம்மா போய்க்கிற காடுக்குள்ளே வேற இருக்கு. ஏன் செடிக்குள்ளே உட்கார்ற, நம்ம பேர் பெட்டதம்மன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சிட்டோம் ரங்கநாதன்.
சரிங்க. ம். ம், ம், ம்.
கல்யாணம் முடிக்கும் போது துளசியம்மா வந்த சின்ன குழந்தை இந்த உரத்தில் வந்து ரங்கநாத் தூக்கி தலையில் கட்டிட்டேன்.
சரிங்க. ஓ!
உருமா கட்டிட்டான்.
ம், ம், ம்.
உருமா கட்டும்போது இந்த அம்மா பார்த்துட்டான். ஏன் உருமா கட்டிக்கிறேன்னு சொல்லும்போது சும்மா தான்ட்டான். இந்த கோபத்தில் போய் அவுக்கும்போது அவன் பெரிய மனுஷன் ஆகிட்டான். யாரோ துளசி அம்மா பெரிய மனுஷன் ஆகும்போது சரி நம்ம அங்கே இருக்கக்கூடாது அப்படியே குதிரை மேலே ஏறி வந்துட்டு இருந்தம்மா.
ம், ம். அதான் அதாங்க.
வரும்போது ரெண்டு இருள பசங்க கிளம்பு வந்து இருந்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஐயா தான் சொல்லாதுன்ட்டு முன்னால் வந்துட்டு இருந்தம்மா குதிரை மேலே. ரெண்டாவது ரங்கநாதன் வந்து தொலைவிட்டு இப்போ சொல்கிறீங்களா பானை அடிக்கணும் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி வேறு சொல்லன்ட்டானே பானை எடுக்க எடுக்க சொல்லிட்டாங்க, இதில் தான் போய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம், ம்.
இங்கே வரும்போது குதிரை மண்டி போட்டுச்சு.
சரி.
இந்த அம்மா குதிரை எழுப்பி பார்த்துக்க முடியல.
சரிங்க.
வந்து பாறை முட்டு கொடுக்கும்போது பாறை அப்படியே ரெண்டாக விரிஞ்சிச்சு.
சரிங்க. ஓ! இங்க இருக்கிற பாறைங்க.
பாறை உள்ளே ஒளிஞ்சிச்சு.
சரிங்க.
ஒளியும் போது இந்த அள்ளியில் ஒளிஞ்சிட்டார்.
ஓ!
சரி ரெண்டாவது ரங்கநாதன் வந்து பார்த்துக்கிறான். வந்து பார்க்கும்போது இதுக்கு மேலே எங்கே போகல, பான் விட்டுக்கிறதுக்குள்ளே போகக்குள்ள விடும்போது ஏன் அங்கே போய் எழுந்திருக்கிற எனக்கு இந்த அந்த வருஷம் தாட்டி அழைச்சிட்டு போய் திருக்கல்யாணம் பண்ணுறது.
ம். ம், ம், ம். திருக்கல்யாணம் வருஷத்துக்கு ஒரு டைமுங்க.
திருக்கல்யாணம் பண்ணும்போது
ஆ.
மூணாவது நாள் வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க.
சரிங்க.
மூணாவது நாள் அழைச்சிட்டு போவாங்க. ஒரு நாள் திருக்கல்யாணம், ஏழாவது நாள் தான் ரங்கநாதா துளசியமாக உட்கார வைக்கிறது.
அங்க தேரு
முதல் தாலி இந்த அம்மா கட்டிடுவாங்க. ரெண்டாவது தாலி எடுக்கும்போது பூனை குறுக்கு போயிடும்.
இப்போ அங்க வந்து பூனை குறுக்க போகுங்க.
குறுக்கு போயிடும் துளசி அம்மாக்கு.
ஓ! சரி, சரி, சரிங்க.
முதல் தாலி கட்டிடுவாங்க. ரெண்டாவது தாலி கட்டும்போது பூனை குறுக்கு போயிடும்.
ஓ! அந்த ஒரு நிகழ்வு நடக்குங்க.
இருக்குது, அது இன்னும் நடக்குது.
சரி, சரிங்க.
சரி அந்த 5 நாள் ஆடி மஞ்சள் நீர் ஆடி வாழைப்பட்டு அடிக்கும்போது இந்த லைன் கேட் வந்து உட்காந்து கீழே அப்படியே காற்று வந்துட்டு அவன் நினச்சி வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க.
அங்கேருந்து வெள்ளை வேட்டி, இங்கேருந்து போகும்போது சீலை கட்டிடுவோம்.
இங்க வந்து அந்த குகை மாரியெல்லாம் ஏதாவது இருக்குங்களா?
அந்த அம்மா உள்ளே கோக்குள்ள ஒளிஞ்சுக்குவார்.
இதுவே வந்து குகை மாரி தான் இருக்குதுங்க.
கோக்கு தான் வந்து முட்டு கொடுக்கும்போது பாறை அப்படியே ரெண்டாக விரிஞ்சிச்சு.
சரி. ஓ! முட்டு கொடுக்கும்போது.
இந்த அம்மா வந்து உள்ளே ஒளிஞ்சிட்டார்.
ம், ம், ம்.
ரங்கநாதன் வந்து பார்க்கும்போது காணு, பார்க்கும்போது காணு இதுக்கு மேலே எங்கே போயிருப்பா அப்படின்ட்டு பானு விட்டுக்கிற கோக்குள்ள கொத்திட்டு போகும்போது அதே அங்கே போய் எழுந்திருக்கிற எனக்கு இந்த அந்த வருஷம் தாட்டு அழைச்சி போய் மாதம் மாதம் திருக்கல்யாணம் பண்ணுறது நம்ம.
சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ம். கண்டிப்பாங்க. இதுதான் ஸ்தல வரலாறுங்க.
அதான் நாங்கள் சொல்லிட்டு வந்து பால் வைக்கிறோம்.
சரிங்கய்யா.
அந்த சாமி இருப்பார்.
ஸோ இதுதாங்க அந்த பெட்டதாபுரத்தில் இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய பெட்டதம்மன் கோயிலுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குகை வந்து உள்ளே போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அது வந்து அடைச்சிட்டாங்களாமா. ஸோ இங்கே வந்து இன்னும் அடைக்கலிங்க.
அடிக்கிறாங்க, உள்ள போயிட்டு போயிட்டு உள்ள அடிக்கிறது இல்லையா சாமி போய் அதில் வந்து உள்ள போக போயிட்டு வெளியே வந்துடுவார்.
ஓ! இன்னும் போகுதுங்களா? ஆனால் யாரும் போகிறது இல்லைங்க. சரி, சரி. சரிங்க. உள்ளே என்னங்க ஐயா இருக்குது மேலே?
நாகேந்திரா பெட்டதம்மா சாமி எல்லா சாமியும் உள்ள போக்குள்ள நினச்ச காரியம் கண்டிப்பாக.
எல்லா சாமியும் இருக்குங்க. சரி, சரிங்க. கண்டிப்பாக, கண்டிப்பாங்க. உள்ளே வந்து ஒரு குகை இருக்குங்களாமாங்க. அங்கேயும் வந்து தெய்வங்கள் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய பெட்டதம்மன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத.
உள்ள வழி போகுது.
சாமி நாகேந்திர ரங்கநாதா பெட்டதம்மா துளசி அம்மன்.
ம்.
நிறைய தெய்வங்களுக்கு இங்கே வந்து சிலைகள் வச்சுருக்காங்க.
இப்போ ராம கோயில் எப்படி இருக்குது அதே மாதிரி இங்கே வச்சுக்கிறோம்.
கண்டிப்பாங்க. அங்கே என்னங்க ஐயா?
ஆஞ்சநேயர்.
இல்லை, அந்த கதவுங்க.
அது வந்து மடப்பள்ளி ஐயர் வந்து உட்காந்து சாப்பிட்ற இடம்.
சாப்பிட்ற இடங்க. ஸோ இதுதான் வந்து
இதுதான் வந்து
கோகை
குகைங்க.
அம்மன் வந்து இருந்த குகை உள்ள.
கோகுலம் இருக்குது.
இந்த குகைக்குள்ளே தான் அம்மன் போய் கோச்சிக்கிட்டு போய் உட்காந்ததான்.
அங்கேருந்து எல்லாரும் போயிட்டு வழிபட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில்
உள்ள இதில்
உள்ளே போயிட்டு அப்போ ஜாஸ்தி ஜாஸ்தி போகிறதில்ல.
உள்ள கிளியராக தெரியல,
அருள் வந்து உள்ளே
அதான் அதாங்க.
ஆனால் உள்ள வழி போகுது.
போவாங்க. அருளோடு முன்னால் படுத்துக்குவாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த அருள் வந்து வெளியே வந்துடுவாங்க.
சரிங்க. ஓ! அப்படி வந்து படுத்துட்டு இப்படி வந்துடுறதுங்களா?
வெளியே வந்துடும்.
சரி, சரிங்க.
அந்த அருள் கோவிந்த போடும்போது அருள் போட்டு இங்கே வெளியே வரும்.
சரி. சரி, சரிங்க.
கோவிந்த போடும்போது அப்படியே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வெளியே எழுந்துச்சு வந்துடுவார்.
ஓ!
அங்கேருந்து வரும்போது அந்த மத்தியானம் வரும்போது வெள்ளை வெட்டி இங்கேருந்து கீழே வரும்போது சீலை கட்டிடுவோம்.
சரிங்க. ஓ! சரி, சரி.
பெட்டதமாக சீலை கட்டினா பெட்டதமாக. அங்கேருந்து வந்து ரங்கநாதர் வரும்போது
ஓ,
ரைட்டுங்க.
இந்த மண்டபமே கூட இப்போ கொஞ்சம் 15 வருஷம் அந்த டைமில் கட்டியிருப்பாங்க.
ஞானத்தால் பந்தம் தெரியாது.
மக்களே, நீங்கள் இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு எல்லாமே வந்து இங்கே இருக்கிறவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நிறையா விஷயங்களை வந்து சொல்லியிருக்காப்புல. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து ஒரு குகைக்குள்ளே தாங்க அமைஞ்சிருக்கு. நான் கூட வெளியே இருக்குன்னு நினச்சி வந்தேன். பட் ஆனால் இங்கே வந்து ஒரு குகைக்குள்ளே அமைஞ்சிருக்கு. அது போக அந்த குகையில் இருக்கிறத போக பக்கத்துலேயே இன்னொரு சின்ன குகை இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து இந்த அம்மன் இருந்த இடமாமா. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு எல்லாருனாலையும் வழிபட முடியாதுல்ல. ஸோ அதனால் பிரித்து கொண்டு வந்து அங்கே முன்னாடி ஒரு குகையில் வச்சு இப்போ வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அது போக மேலே ரைட் சைடு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா அந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் அந்த தாலி கயிறை அந்த வேல் மேலே கட்டி இங்கே வழிபாடு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அது போக இந்த பக்கம் இருக்க இந்த பக்கம் மரத்து மேலே அந்த கல் மேலே கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, தொட்டில் கட்டி குழந்தை வரத்துக்காக நிறைய வேண்டுதல் வச்சுருக்காங்க. மொத்தமாக இந்த இடம் எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு அமைதியான சூழலில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு அம்மன் கோயில் மலை மேலே. ஒரு இங்கே வந்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எந்த ஒரு ரஷ் இல்லாமல் நீட்டாக கும்பிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இப்போ நம்ம வந்து இதை முடிச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற இடங்கள்லாம் அப்படியே நான் உங்களுக்கு ஃபுட்டேஜாக போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ நீங்கள் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பை.
இங்கே ஒரு பாறை இருக்கு, இங்கே ஒரு திண்ணை இருக்கு.
ம்.
ஒரு